விரலில் நகங்களை அறுபத்தாறு வருடமாக வெட்டாமல் இருந்ததால் இடது கை நிரந்தரமாக ஊனமாகி இருக்கு. மகாராஷ்டிராவில் இருக்க பூனே நகரை சேர்ந்தவர் Shridhar Chillal. இவருக்கு வயசு எண்பத்தி ரெண்டு ஆகுது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து அவரோட இடது கையில் இருக்க நகத்தை வெட்டாமல் இருந்திருக்காரு. இதனால் இப்போ வளர்ந்துட்டே வந்த விரல் நகங்கள் உலகின் அதிக நீளம்னு சாதனை படைச்சிருக்கு. அவரோட மொத்த நகத்தோட நீளம் தொள்ளாயிரத்தி ஒம்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர். இதில் பெருவிரல் நகம் மட்டும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டராம். ஒரு கையின் நீண்ட நகங்களை கொண்ட நபர் என்ற பெருமையோட போன ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சார். இதனால் இந்த நகத்தை வெட்ட இந்தியாவில இருந்து அமெரிக்கா மியூசியத்துக்கு போயிருக்காரு. டைம்ஸ் சதுக்கத்தில் இருக்க இந்த மியூசியத்தில் சில்லாவின் நகத்தை நேற்று வெட்டியிருக்காங்க. அந்த மியூசியத்தில் இவரோட நினைவாக அந்த நகங்களை பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. வயது அதிகமானதால் பராமரிக்க முடியாமல் இந்த நகங்கள் இருந்திருக்கு. இதனால் தூங்கக்கூட முடியாமல் சங்கடத்தில் இருந்து.